மதுரையை பூர்வீகமாக கொண்ட திரைப்பிரபலங்கள் எப்போதுமே தமிழ் சினிமாவில் ஒரு தனி இடத்தை பிடிப்பதுண்டு. அந்த வகையில் இயக்குனர் அமீர் மௌனம் பேசியதே, ராம், பருத்தி வீரன், ஆதிபகவன் என தமிழ் சினிமாவில் நான்கே திரைப்படங்களை இயக்கி முன்னணி இயக்குனர் என்ற அந்தஸ்தை பெற்று அவர் இயக்கிய அனைத்து திரைப்படங்களையும் ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் கொண்டாட வைத்தவர். அமீர் சுல்தான் என்ற இயற்பெயரோடு மதுரையில் பிறந்த அமீர் தனது அண்ணனின் நண்பரான இயக்குனர் பாலாவிடம் சேது திரைப்படத்தில் உதவி இயக்குனராக பணியாற்றிக் கொண்டிருந்தார். அதுவரை சினிமாவென்றால் என்னவென்றே தெரியாத அமீருக்கு பாலாவின் சேது திரைப்படம் பல அனுபவங்களை தந்தது. கடந்த 2009ஆம் ஆண்டு யோகி என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு கதாநாயகனாக அறிமுகமான அமீர் தனது முதல் திரைப்படத்திலேயே அனைவரின் கவனத்தையும் பெற்றார். ஒரு இயக்குனராக ராம், பருத்தி வீரன் போன்ற திரைப்படங்கள் இவருக்கு எந்த அளவு புகழை பெற்று தந்ததோ அதைவிட பல மடங்கு புகழை வடசென்னை திரைப்படத்தில் ராஜன் என்ற கதாபாத்திரம் இவருக்கு பெற்று தந்தது. தற்போது 57 வயதாகும் அமீர் நடிகர், இயக்குனர், கதாசிரியர், பாடகர் என்றில்லாமல் ஒரு தயாரிப்பாளராக தற்போது பல திரைப்படங்களையும் தயாரித்து வருகிறார்.